ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இந்த ஒயர் கூடைகள்லாம் வந்து தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அதாவது கடலூர்லேருந்து கேட்டிருக்காங்க. அவங்க புதுசாக வந்து கடை வந்து வச்சுருக்காங்க. அந்த கடையில் வந்து என்ன கடைனா டைலரிங் பண்ணுற கடை தான் வச்சுருக்காங்க. அந்த கடையில் வந்து கொஞ்சம் ஒயர் கூடைகள்லாம் வாங்கி வச்சா சேல்ஸ் ஆகும், கொஞ்சம் ஆப்போசிட் சைடில் ஸ்கூல்லாம் இருக்குது, அதனால் ஓரளவுக்கு வந்து சேல்ஸ் ஆகும், வாம்பாங்க அப்படின்றதுனால அவங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்மக்கிட்ட வந்து அந்த ஒயர் கூடைகள்லாம் கொஞ்சம் அனுப்பி விடுங்க, ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி ஓடுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நான் நிறையா வாங்கிக்கிறேன் உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணி அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு 5 கூடை வந்து இந்த 2 ரோல் கூடை வந்து இருக்குது. அதனால் இந்த 2 ரோல் கூடையை மட்டும் நம்ம அவங்களுக்கு பார்சல் பண்ணி அனுப்பி விடுவோம். இப்போ இது பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் அடியில் வந்து குமிழ் வச்சு நல்லா அழகாக வந்து நான் பண்ணியிருக்கேன். இது வந்து பாருங்கள், கலர் காம்பினேஷன்லாம் சூப்பராக இருக்குது. இது ஆல்ரெடி நமக்கு போட்டு நமக்கு வந்தால் கூட தான் இது. இந்த கூடைகள் 5 கூடைகள் வந்து அப்படியே இருக்குது. இந்த கூடைக்கு தான் டிமாண்ட் அதிகமாக இருக்குது. எல்லோரும் வந்து இந்த மாதிரி தான் கூடைகள் கேட்குறாங்க. அதாவது வந்து இது வந்து ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் மீடியமான சைஸுன்றதுனால எல்லோரும் வந்து இப்போ இந்த மாதிரி கூடை தான் விரும்பி கேட்குறாங்க. இப்போ 2-3 கடையில் கேட்டிருக்காங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறது இப்போ அந்த 4-5 கூடை தான் இருக்குது. அதனால் யாருக்கு கொடுக்குறது இல்லை. புதுசாக கடை ஓப்பன் பண்ணவங்களுக்கு இது கொடுத்து பார்க்கலாம். நம்மளுக்கு ஆல்ரெடி 2-3 பேர்கிட்ட இருக்காங்க. அதனால் ஒருத்தவங்க எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்குது சேல்ஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கு நமக்கு நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ புதுசாக வந்து ஒருத்தவங்க கேட்டவங்களுக்கு இந்த 5 கூடையை வந்து நான் வந்து பார்சல் பண்ணி கொரியரில் வந்து அனுப்பலான்னு இருக்கேன். இப்போ இது எப்படி பார்சல் பண்ணுறோன்னு பாருங்கள். பார்சல் பண்ணி நம்ம வெயிட் பார்த்து நம்ம கொரியரில் வந்து எல்லாேருக்கும் அனுப்புகிற மாதிரி தான் நம்ம இதுவும் அனுப்ப போகிறோம். இந்த கூடை வந்து எல்லாமே கடலூருக்கு தான் போகுது. நம்ம இப்போ வந்து கோணி பை வந்து நமக்கு அட்டை பாக்ஸில் வச்சா தான் கொரியர் பிரச்சனை வருது. அதனால் சரி கோணி பையில் வந்து நம்ம அழகாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட இருந்த ஒரு கோணி பையில் வந்து இப்போ இந்த எல்லா கூடைகளையும் வைப்போம். வச்சு பார்சல் வந்து பண்ணி நம்ம ரெடி பண்ணி நம்ம அனுப்புவோம். உங்களுக்கு இது போல் வந்து நிறையா கூடைகள் தேவைப்படுது, நீங்களும் புதுசாக எதாவது கடை ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு தேவைப்படுதுன்னா மறக்காமல் நம்மளை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி கூடைகள் வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்ட பின்னி தரதுக்கு ஆள்கள் ரெடியாக இருக்காங்க.
ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு பார்த்திங்கன்னா நல்லா வந்து கூடையெல்லாம் மடக்கி பார்சல் பண்ணலாம் அழகாக. ஆனால் அது எனக்கு வரல அந்த அளவுக்கு பண்ணுற அளவுக்கு. அது இல்லாமல் கூடையை வந்து நம்ம மடக்கி வச்சு உள்ளே வைக்கும் போதெல்லாம் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அது எவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து பின்னிட்டு நம்ம பார்சல் பண்ணும்போது கூடையை வந்து போட்டு நம்ம இஷ்டத்துக்கு மடக்கி கிடக்கி வச்சு நம்ம பார்சல் பண்ணி அனுப்பும் போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கூடை வீணாக போகிற மாதிரி இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி பார்சல் பண்ணியிருக்கேன்.
இன்றைக்கி இதை பார்சல் பண்ணி அனுப்பணுன்னா நாளைக்கு வந்து கொரியர் வந்து அவங்க கையில் கிடச்சிரும். அவங்க வந்து கண்டிப்பாக வந்து நான் கூடையெல்லாம் வந்து தூசி படியாமல் அழுக்கு படியாமல் நான் அழகாக வந்து ஷோகேஸில் வச்ச மாதிரி வச்சு நான் அழகாக சேல்ஸ் பண்ணி ஒரு ஒரு கூடையும் சேல்ஸ் ஆக ஆக உங்களுக்கு அமௌண்ட்டு நான் போட்டு விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி தான் நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. சரி, அவங்க ஷாப் வச்சுருக்கனால கண்டிப்பாக அவங்க வந்து கூடையை பத்திரமா பார்த்துப்பாங்க, நல்ல முறையாக வச்சு சேல்ஸ் பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இது எல்லாத்தையுமே இப்போ நான் பார்சல் பண்ணி அனுப்புறதுனால நமக்கு வந்து வெயிட்டாக அவங்க பணம் வந்து மொத்தமாக கொடுத்துட்டாங்கன்னு யாரும் தவறுதலாக நினைக்க வேணாம். பணம்லாம் அவங்க கொடுக்கல, நம்ம கொரியர் சார்ஜ் போட்டு தான் அவங்களுக்கு அனுப்புகிறோம். அவங்க வந்து சேல்ஸ் பண்ணி ஒரு ஒரு கூடையும் சேல்ஸ் ஆக ஆக தான் நமக்கு அமௌண்ட்டு தரேன் இருக்காங்க. சரி இருக்கட்டும், இது புதுசு, ஃபஸ்ட் டைமு, போக போக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லா சேல்ஸ் ஆச்சுன்னா நம்மக்கிட்ட நிறையா ஆர்டர் கொடுத்து வாம்பாங்க. அந்த நம்பிக்கையில் இப்போ நான் அவங்களுக்கு அனுப்பி விடுறேன். இப்போ இந்த கூடை எனக்கு அனுப்புனவங்களாம் பார்த்தீங்கன்னா, இது எனக்கு அனுப்பியே இப்போ வந்து 2 மாதம் ஆகிடுச்சு. இது வரைக்கும் நான் அவங்களுக்கு அமௌண்ட்டு கொடுக்காம தான் இருக்கேன். இது வரைக்கும் அவங்க வந்து என்கிட்ட அமௌண்ட்டு போடுங்கக்கான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. அவ்வளோ ஒரு நம்பிக்கை என் பேரில். அந்த அளவுக்கு அமைதியாக இருக்காங்க. அந்த மாதிரி அமைதியாக இருக்கிறதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கூடைகள் எல்லாமே வந்து இப்போ என்கிட்ட இல்லை, இது மட்டும் தான் இருக்குது இப்போதைக்கு, இந்த 4 கூடை தான் இருக்குது அப்படின்னு நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன்னா, கண்டிப்பாக வந்து இந்த 4 கூடை மட்டும் தான் என்கிட்ட இருக்குன்னு கிடையாதுங்க. நான் வந்து எல்லா கூடையும் வந்து கடைகளில் 4 கடையில் கொடுத்துட்டேன். அந்த கடைகளில் கூட இருக்குது, ஆனால் அந்த கடைகளில் இன்னும் சேல்ஸ் ஆகலை. அவங்க சேல்ஸ் பண்ணாமல் ஒரு நாளைக்கு ஒரு கூடை சேல்ஸ் பண்ணுறதே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த கடைகளில் கூடைகளை வந்து நான் கொடுத்த கூடைகள் எல்லாம் ஒரு 20 நாளாக அப்படியே தான் இருக்குது. ஒரு 4-5 கூடைகள் தான் மொத்தத்துக்கே சேல்ஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்காம எல்லாத்தையும் கடை கடையாக ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம். ஒரு நாளைக்கு எப்போயாவது ஒரு நாளைக்கு சேல்ஸ் ஆனாலும் கண்டிப்பாக நமக்கு அமௌண்ட்டு வரும். நம்ம அப்போ ரெடி பண்ணி எல்லாேருக்கும் அமௌண்ட்டு கொடுத்துக்கலான்ற நம்பிக்கையில் நான் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கடைகளில் கொடுத்துட்டேங்க. இப்போ இருக்கிறது இந்த 4 கூடை தான் என் கையில் இருக்குது. இதெல்லாம் பெரிய கூடை, எல்லாம் 3.5 ரோலு 4 ரோலு அந்த மாதிரி போட்டு பின்னி அனுப்பியிருக்காங்க. இது நம்ம கடையில் கொடுத்தா வீணாக போயிடும். வீணாக போகுதுன்னா எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கூடையை வந்து கடையில் வச்சாங்கன்னா வெயில் பட்டால் வெளுத்துரும், இல்லை தூசி படிஞ்சு கலர் மாறிடும், அழுக்காயிடுன்றதுனால நான் யார்ட்டையும் கொடுக்காம நான் வீட்டிலேயே வச்சுருக்கேன். இது கூடலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சைஸில் பின்னுறதுனால ஒரு கூடை பின்னுறது ரொம்ப கஷ்டம். அதேமாதிரி அந்த கூடைகள் வந்து யாரும் அந்தளவுக்கு டக்குன்னு நமக்கு பின்னி தர மாட்டாங்க. ஏதோ உங்கள் பின்னி அனுப்பிட்டாங்க. இது வந்து நல்ல ரேட்டுக்கு வரும்போது நம்ம யார் கஸ்டமர் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி இந்த பெரிய கூடைகள் மட்டும் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து தான் நான் சேல்ஸ் பண்ணுறேன். அதனால் இந்த 3 கூடை இப்போ நான் வீட்டில் தான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி பெரிய சைஸ் கூட தேவைன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அனுப்பி விட்றேன். இப்போ இந்த 2 ரோல் கூடைகளாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குமிழ் வச்சுட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதில் வந்து பில்லு கரெக்டாக வந்து இந்த ரேட்டு போட்டு பில்லு ஒட்டி அனுப்ப சொல்லியிருக்காங்க. நம்ம பில்லும் ரெடி பண்ணி நம்ம ஒட்டி நம்ம பார்சல் பண்ணி அவங்களுக்கு அனுப்பி விட்டுடலாம். அப்போ தான் அவங்களுக்கு சேல்ஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். அதனால் அவங்க வந்து பில்லு ஒட்டி எங்களுக்கு அனுப்புங்கன்றிருக்காங்க. நம்ம ஒட்டுற பில்லோட அவங்க ஏதோ ரேட்டை கம்மி பண்ணி சேல்ஸ் பண்ணிப்பாங்க. எப்படியோ ஒரு வழியாக நம்மக்கிட்ட இருந்த எல்லா கூடையும் வந்து நம்ம எப்படியோ கடைகளில் வந்து சேர்த்தாச்சு. என்றைக்கு விற்றாலும் ஒரு நாளைக்கு விற்று அவங்க நமக்கு அமௌண்ட்டு போட்டுருவாங்க. அதனால் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டில் வைக்காமல் எல்லாத்தையும் கடைக்கு அனுப்பிட்டோம். அடுத்து வந்து நம்ம பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து புதுசாக ஆர்டர் வந்து யார் யாருக்கு எத்தனை கூடைகள் எத்தனை ரோலில் பின்னணும்னு சொல்லி நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லோரும் பின்னி எனக்கு அனுப்பலாம். நம்ம வந்து மொதல் மாதிரி அடிக்கடி வீடியோ போட முடில. அப்போல்லாம் ஆரம்பத்தில் ரெகுலராக வீடியோ போட்டோம். இப்போ வந்து வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு காரணமாக தான் நம்மளால் ரெடி பண்ணி போட முடியல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்லபடியாக அந்த ஒயர் கூடை பிஸ்னஸை நம்ம வந்து டெவலப் பண்ணலாம். எல்லாருக்கும் நிறைய வேலை வாய்ப்புகளையும் நம்ம தரலாம் இது மூலியமாக. இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த ஒயர் கூடைகள் தேவைப்பட்டால் மறக்காமல் வந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நம்பர் தரேன், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் கூடைகள்லாம் அனுப்புங்க. வேணுன்ற கூடையும் வாங்கிக்கோங்க. Thanks for வாட்சிங்.